நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த சம்பாதிச்சு கொண்டு வர்ற காசுக்கு கல்ல ஊத்திட்டு நீ பாலா குடிச்சு கொழுத்து போய் நிக்கிற. எங்க தாலி அறுத்து உன் பெஞ்சாதிக்கு நகையும் நட்டும் பண்ணி போடுற. குடிக்க வந்தவன் குடிசையை பிடுங்கி நீ மாடி வீடி கட்டிக்கிட்ட. எங்களுக்கு எதுக்கு? உனக்கு இல்லையா ஐயா போலீஸ் வரணும்? வேற எந்த தொழில் பண்ணினாலும் இப்படி கொள்ளையடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதானேயா நீ இதுக்கும் பொய் லைசன்ஸ் வாங்கியிருக்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றோம், நெசம்னு முடிச்சுக்கோ, நீ உருப்பட மாட்ட. எங்க வயித்தெரிச்ச சம்பாதிச்ச காசு உனக்கு ஒட்டாது. உன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்க மாட்டாங்க என்று ஒரு கொடிய சாபம் போல் பொன்னி படபடவென்று பேசிக் கொண்டிருக்கும் போது அருகில் இருந்த காடையன் பலார் என்று பொன்னியின் கன்னத்தில் ஓங்கி ஓர் அறைவிட்டான். இதை சற்றும் எதிர்பாராத பூவாயி பதறி போனாள். அவளும் குடிகொண்டிருந்த பொறுமை இடம் பெயர்ந்து அங்கு ஒரு பிரளயமே உருவாவது போல் கோபம் பொங்கி எழுந்தது. ஆனால் ஒரு அந்நியன் தங்கள் கண்ணெதிரிலேயே ஒரு பெண்ணை கை நீட்டி அடித்ததை பற்றி தன்னுடைய மனிதர்கள் எவ்வித கோபமோ சுரணையோ இல்லாமல் வாளாயிருப்பதை கண்டு அவள் வெக்கித்தாள். கௌரவர்கள் சபையில் சூதாடி தோற்ற பாண்டவர்கள் கண் எதிரிலேயே பாஞ்சாலி அவமானப்படுத்தப்பட்டது போல கையில் கொண்டு வந்த காசையெல்லாம் குடித்து தீர்த்த இந்த குடிகாரர்கள் மத்தியில் பொன்னி அவமானப்பட்டு நிற்கிற போது கட்டின புருஷனே கையாலாகாதவனைப் போல் மதுவில் மயங்கி கிடப்பதை கண்டபோது அவளுள் ஒரு பெரும் ஆவேசமே மூண்டது. என்ன செய்யலாம் என்று அவள் நிமிஷ நேரம் யோசிப்பதற்குள் எங்கோ குடித்து கொண்டிருந்த அவள் புருஷன் ஆறுமுகம் தள்ளாடிபடி அவள் எதிரில் வந்து நின்றபடி, மானங்கெட்ட கழுத, உன்னாலேதான் இத்தனையும். ஆசை நாயகம் பேச்சை கேட்டுக்கிட்டு படை திரட்டி வந்து கடைக்கார ஐயாவையே எதிர்த்து பேசுறீங்களா? நாளைக்கு இவர் கடையை இழுத்து மூடிட்டாருன்னா எங்க கதி என்ன ஆவறது? மரியாதையா போலீஸ் வர்றதுக்குள்ளே உன் கூட்டத்தோட இங்கிருந்து போயிடு, இல்ல கொலையே விடும் என்று கத்தினான். எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தார் போல் தங்களை பலவேசம் பிள்ளையுடன் இணைத்து பேசியதை கேட்டபோது பூவாயி வெடித்து போனாள். இந்தாயா, எங்களை போயா நீ நீ மானங்கெட்ட கழுதுன்னு கேக்குற? இவ்வளவு ஆம்பளைங்க மத்தியில ஒரு பொம்பளைய இந்த ஆளு கை நீட்டி அடிச்சிருக்கான். அதை கேட்க துப்பு இல்லாம அத்தனை பேரும் கூடியிருந்து குடிக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமான ரோசம் இருக்கான்னு நாங்க கேட்கணும். ஐயா, இடுப்பு துணி போனது தெரியாமலே கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிட்டு சாக்கடையிலே புழு போல புரண்டுட்டு வர நீயா என்கிட்ட மான மரியாதைய பத்தி பேசுற? போலீஸை கண்டு எங்களுக்கு பயம் இல்லை. ஆனா போறதுக்கு முந்தி பொன்னியை நீ கை நீட்டி அடிச்ச இந்த ஆளுக்கு ஒரு பாடம் கற்பிக்காம போக போறதில்லை என்று கூறிவிட்டு தன் கூட்டத்தை பார்த்து பாரத மாதாவுக்கு ஜே என்று ஆவேசமாக கத்தினாள். கடையின் முன்னால் குட்டி சாத்தானை போல் வரிசையாக வைத்திருந்த கள்ளுப்பானைகளை எல்லாம் தன் கையில் இருந்த கொடிக்கம்பினால் ஓங்கி அடித்து நொறுக்கினாள். அவ்வளவுதான். பூவாயின் இந்த செய்கையை கண்ட கூட்டத்து பெண்கள் அனைவரும் மறுகணம் கடைக்குள் புகுந்து நிமிஷ நேரத்தில் துவம்சம் செய்துவிட்டனர். பானைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு தரையெங்கும் கல்லாறு ஓடிக்கொண்டிருந்தது. கடையிலிருந்த பெஞ்சுகள் தாறுமாறாக நொறுக்கப்பட்டு அந்த வெள்ளத்தில் மிதந்தன.
இமைக்கும் நேரத்தில் இத்தனையும் நடந்து முடிந்துவிட்டன. பிரமித்து போய் நின்ற காடையன் அந்த எல்லையை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான். அவன் தன்னுடைய கோபத்தையெல்லாம் பண்ணை ஆட்களிடம் கொட்டி வாய்க்கு வந்தபடி ஏசிக் கொண்டிருந்தான். தூ, நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளைங்களா? பொம்பளை அடைக்க தெரியாத பேடிங்களா? நிமிஷ நேரத்துல ஆயிரம் ரூபாய் கல்லும் கடை சாமான்களும் நஷ்டமாயிடுச்சே, யாரு கொடுப்பாங்க? நாளைக்கு உங்க அத்தனை பேரையும் போலீஸ்ல ஒப்படைக்கிற போறேன் பாருங்கோ என்று கோபமாக கூறிக்கொண்டே கடையை பூட்டிக் கொண்டு வேகமாக போனான் காடையன். நேரம் கரைந்து கொண்டிருந்தது. கள்ளுக்கடையின் முன்னால் கூடியிருந்த மற்றவர்கள் எல்லாம் போன பின்னும் ஆறுமுகம், ராமன், பக்கிரி, தொப்பலான், குப்பன் போன்ற கூட்டாளிகள் மட்டும் அந்த இடத்தை விட்டு நகர மனமில்லாமலோ அதிகம் குடித்து விட்டதினாலோ நகர முடியாமலோ பெரும் கவலையுடன் உட்கார்ந்திருந்தனர். அவர்களுடைய கவலைக்கு முக்கிய காரணம் நாளைக்கு காடையன் கடையை திறப்பானா மாட்டானா என்பதே ஆகும். ஆனால் இப்படி ஒரு நிலைமை யாரால் ஏற்பட்டது என்று எண்ணி பார்த்தபோது அவர்களது கோபமெல்லாம் ஒன்று திரண்டு பலவேசம் பிள்ளை மீதே தாக்கியது. வர வர இந்த பலவேசம் நமக்கு ரொம்ப தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அண்ணே என்று வெறுப்போடு கூறினான் பக்ரி. நமக்கு தொல்லை தந்தா கூட பரவாயில்லடா, இப்படியா பொம்பளைங்களை தூண்டி விட்டு கல்லு பானைகளை உடைக்க சொல்றது? நாளைக்கு அவன் மோத்துல நாம எப்படி முழிக்கிறது? குப்பனுக்கு அழுகையே வந்து விட்டது. நம்ம முதலாளி ஊருக்கு பெரிய மனுஷன் அப்படின்னா அதுக்கும் ஒரு லிமிட் இல்லையா? தொலப்பன் கேட்டான். இதையெல்லாம் துடுக்கிற போதே கிள்ளி போடணும் அண்ணே, ராமன் கூறினான். ஏன் ஆளையே தீர்த்து கட்டிப்பிட்டா என்ன? மாறி எல்லோரும் மிஞ்சி விட்டான். இதை கேட்டதும் ஆறுமுகம் பதறி போய், சே சே சே, என்னப்பா இது, இவ்வளவு பெரிய பேச்செல்லாம் பேசுறீங்க? அவர் அப்படி என்ன செஞ்சு விட்டாரு? நம்மளையெல்லாம் குடிக்க வேணாம்னு சொல்றாரு, நம்மளால முடியல, அவ்வளவுதானே என்று கேட்டான். உடனே சொக்கன், அதை பத்தி யார் என்ன இப்ப சொன்னது? அவரு பண்ணையிலேயே நாம வேலை செய்யறோம், அவர் சொல்றாரு, அதை அவர் நம்ம கிட்ட சொன்னா போதும்ல, இதுக்கு நம்ம பொம்பளைங்களை இழுத்து கைக்குள்ள போட்டுக்கிறது என்ன நியாயமுங்கிறேன் என்றான். அதற்கு தூபம் போடுவது போல் ராமனும், குப்பன் சொல்றது நூத்துக்கு நூறு நெசம், நீ நல்லா நிதானமா யோசனை பண்ணி பாரு ஆறுமுகத்தன்ன. முதல்ல உன் பொஞ்சாதி பூவாய பிடிச்சாரு, அப்புறம் என் பொண்டாட்டி, இப்போ என்னடான்னா நம்ம பண்ணை பொம்பளைங்களை அத்தனை பேருமே அவர் கைக்குள்ளாரு, இனிமே இவளுக நமக்கு அடங்கி நடக்கவா போறாளுவ? ராமன் பெருமூச்செறிந்தான். சேச்சே, என்னப்பா இது, அப்படியெல்லாம் நீங்க நினைக்கிற அளவுக்கு பலவேசம் தப்பா போக மாட்டாரு என்று ஆறுமுகம் மறுத்தான். ஆனால் தொலப்பன் குப்பனும் மாறி மாறி அவனுடைய மனதை போட்டு குழப்பினார்கள். அண்ண, நீ ஒரு உலகம் தெரியாத ஆளு, வெளுத்ததெல்லாம் கல்லு தண்ணி தான்னு நம்பிடுற ஆளு, நம்ம முதலாளி பொம்பளைங்க விஷயத்துல ஒரு தினுசுதான் அண்ணே என்றான் தொலப்பன். உடனே குப்பன், நான் நம்ம எஜமா மேல கூட தப்பு சொல்ல மாட்டேன். சம்சாரம் செத்து போய் பதினஞ்சு வருஷமாச்சு, அதுல இருந்து கல்யாணமும் கட்டிக்கல. ஒரு மனுஷன் எவ்வளவு நாளைக்கு தான் யோகியனா இருப்பான்? அதுவும் பணம் உள்ளவன் இருப்பானா அண்ணே என்று ஒத்து பாடினான்.
அதற்கு உடனே எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஆறுமுகம் மௌனமாக இருக்கவுமே அதை தனக்கு சாதகமாக்கி கொண்டு அல்லது அம்மி நகர்கிறது என்பதை புரிந்து கொண்டு அடிமேல் அடி அடித்தான். ஆறுமுகத்தண்ணே, நீ நம்புனா நம்பு, இல்லாவிட்டா விடு. ஆனா உன்னை ஒண்ணு கேக்குறேன். அன்னைக்கு ஒரு நாள் உன் சம்சாரம் பூவாயி எதையோ சொல்ல அவர் வீட்டுக்கு போயிருக்கா. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இருந்த போது நீ வர்றதை பார்த்தும் அவ்வளவு அவசரமா அவளை ஏன் அண்ணன் உள்ளார போக சொல்லி மறைச்சு வைக்கணும்? நீ யாரு, அந்நியனா? நல்ல யோசனை பண்ணிப்பாரு அண்ணன். சற்று அழுத்தமான குரலிலேயே ராமன் கூறினான். அம்மி நகர்ந்து விட்டது. ஆம், ஆறுமுகம் யோசிக்க அப்படியே இவங்க சொல்றது போல இருக்குமோ? பூவாயியோடு அழகுல முதலாளி மயங்கிட்டாரா, இல்ல பணக்கார முதலாளிய பூவாயி மயக்கிட்டாளா? சும்மா மூளைய போட்டு குழப்பிக்காதீங்க அண்ணே. ராமன் சொல்றது அத்தனையும் நெசம். இல்லைன்னா ஊரு பொம்பளைங்க மேல அவருக்கு என்னென்ன அக்கறை? இதுக்கு இப்பவே ஒரு வழி பண்ணாட்டி நம்முடைய பெஞ்சாதியை இழந்துட வேண்டியதுதான். ஆமா சொல்லிப்புட்டேன் என்று ஏதோ ஒரு எச்சரிக்கை போல் கூறினான் மாயாண்டி. அதற்கு மேலும் ஆறுமுகத்தினால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவன் தன்னை மறந்து கூறினான். ஆமா மாயாண்டி, கண்டிப்பா இந்த பலவேசத்துக்கு புத்தி கற்பிச்சுதான் ஆகணும். ஆனா அதுக்கு யாரை அனுப்பலாம்னு தான் யோசிக்கிறேன். உடனே குப்பன், வேற யாரையும் அனுப்பக்கூடாது அண்ணே, இதுக்கு நீ தான் லாய்க்கு. உனக்குத்தான் அவர் வீட்டுல நல்ல பழக்கம் இருக்கு, எல்லா இடமும் தெரியும், அவருடைய குணமும் நல்லா தெரியும். சமயம் பார்த்து காரியத்தை முடிச்சிரு, அப்புறம் நாங்கெல்லாம் இருக்கோம் உன்னை காப்பாத்த என்றான். இதை கேட்ட ஆறுமுகம் எழுந்து உற்சாகத்தோடு கூறினான். நாளையிலிருந்து நமக்கு கல்லு தண்ணி கூட இல்லாம பண்ணிவிட்டாரு. இனிமே காடையன் கோபம் தணிஞ்சு சட்டி பானை வாங்கி கடைய நேராக்கி சரக்கு சேகரிச்சு என்னைக்கு திறப்பானோ அன்னைக்கு. ஆனா நமக்கு இத்தனை கஷ்டத்தை உண்டாக்குன பலவேசத்துக்கு இன்னைக்கு ராவுக்கே முடிவு கட்டுறேன். நாளைக்கு கற்கல்ல எல்லா எல்லாரும் சவுக்கத்தோப்பு வந்துடுங்க, விஷயம் சொல்றேன் என்றான். ஆறுமுகத்தினுடைய இந்த தீர்மானமான முடிவை கேட்டதும் அனைவரும் மகிழ்ந்து போய் இன்னைக்கோட நம்ம முதலாளி க்ளோஸ் என்று உற்சாகத்துடன் முணங்கிக் கொண்டு கலைந்து சென்றனர்.